வணக்கம் நேயர்களே, Dear Bhoomiயின் GK with மதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அஞ்சா நெஞ்சின் சிங்கம், கட்டா காற்றில் பறந்த தீப்பொறி, இமயம் தொட்ட இளமை கனல், ஆயுதம் ஏந்தி ஆசியா கண்டம் தாண்டினாய், இராணுவம் எழுப்பி இடி முழக்கமிட்டாய். விடுதலை வேண்டும், அகிம்சை வழியில் அல்ல, ஆயுத வழியில். என்ன நேயர்களே, கண்டுபிடிச்சிட்டீங்களா நான் யாரை பத்தி சொல்றேன்னு? எனக்கு ரத்தம் கொடுங்கள், சுதந்திரம் தருகிறேன். Give me a blood and I shall give you freedom என வீர முழக்கமிட்ட சிங்கத்தின் பிறந்த நாள். டில்லி செல்லும் வழியே சுதந்திர வழி என்று அனல் கக்கியவரின் பிறந்த நாள் இன்று ஜனவரி 23. கட்டாக் சிங்கம் சுபாஷ் சந்திர போஸின் பிறந்த நாள். சுபாஷ் சந்திர போஸ் 1897ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி இன்றைய ஒடிசா மாநிலத்தில் உள்ள கட்டாக் நகரில் பிறந்தார். சுதந்திரம் வாங்குவதற்கு முன் கட்டாக் வங்காள மாகாணத்தில் இருந்தது. தந்தை ஜானகிநாத் போஸ் புகழ்பெற்ற வழக்கறிஞர், வெற்றிகரமான தொழிலதிபர். தாய் பிரபாவதி மிகுந்த தெய்வ பக்தி கொண்டவர், ஆன்மீக பற்று அதிகம். 14 குழந்தைகளில் 9வது பிள்ளையாக சிறு வயதிலிருந்தே பல உடன்பிறப்புகளுடன் வளர்ந்ததால் சிறு வயதில் தன்னை மிக சாதாரணமாக உணர்ந்ததாக தனது சுயசரிதையான அன் இந்தியன் பில்கிரிமில் குறிப்பிட்டிருந்தார். அவருடைய இளமை கல்வி கட்டாக்கில் உள்ள பாப்டிஸ்ட் மிஷன் ஆரம்ப பள்ளியில் சேர்ந்து அங்கு 7 வருடம் படித்தார். சிறு வயதிலிருந்தே சிறந்த மாணவராக இருந்தார். படிப்பில் மிகுந்த ஆர்வம் காட்டினார். தாயாரின் ஆன்மீக பற்று தமையனுக்கும் அதிகமாக இருந்தது. சுவாமி விவேகானந்தரின் போதனைகளை ஆர்வத்துடன் படித்தார். விவேகானந்தரின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டார். நேயர்களே, உங்களுக்கு விவேகானந்தர் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல விவேகானந்தருடைய வீடியோ லிங்கை ஆட் பண்றேன், பாத்துக்கோங்க. அடுத்ததாக பள்ளி பருவத்திலிருந்தே சுபாஷ் சந்திர போஸுக்கு தேசபக்தி உணர்வு வலுவாக இருந்தது. சிறு வயதிலேயே சுதந்திரம் பற்றிய சிந்தனைகள் அவரிடம் தோன்றியது. இளம் வயதிலேயே ஆன்மீக நாட்டம் நிகழ்ந்தது. சில காலம் வீட்டை விட்டுவிட்டு ஓடி இமயமலை பகுதிகளில் குரு தேடிச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. சிறு வயதிலிருந்தே சுவாமி விவேகானந்தர் போன்றோரின் போதனைகளால் ஆழமாக ஈர்க்கப்பட்ட சுபாஷ் ஆன்மீக குருவை தேடும் ஆசை கொண்டிருந்தார். வீட்டில் தன்னை அற்பமானவன் என்று உணர்ந்த அவர் இமயமலை பகுதிகளில் உள்ள மகான்களையும் துறவிகளையும் சந்திக்க விரும்பினார். இது அவர்கள் தேசபக்தி உணர்வுக்கு முன்பிருந்தே ஆன்மீக தேடலின் வெளிப்பாடாக அமைந்தது. ஒரு நாள் திடீரென வீட்டை விட்டு ஓடிப்போனார். குடும்பத்தினருக்கு எதுவும் சொல்லாமல் இமயமலை நோக்கி பயணமானார். அங்கு பல இடங்களுக்கு சென்று குருவை தேடினார். ஆனால் அந்த குரு அவருக்கு எளிதில் கிடைக்கவில்லை. பயணத்தின் போது டைபாய்டு நோய் தாக்கியது. உடல்நிலை மோசமடைந்த நிலையில் பல மாதங்கள் வீடு திரும்பாமல் இருந்தார்.
இறுதியில் நோய் மற்றும் பல சிரமங்களால் வீடு திரும்பினார். அப்போது அவரது பெற்றோர் மிகுந்த கவலையுடன் இருந்தனர். இந்த சம்பவம் அவரது குடும்பத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது அவருடைய தனித்துவமான ஆளுமை, சுதந்திர சிந்தனை, தேடல் மனம், பயமின்மை போன்றவற்றை வெளிப்படுத்தியது. நேயர்களே, அடுத்ததாக 1919ஆம் ஆண்டு தந்தையின் வற்புறுத்தலால் இங்கிலாந்து சென்று லண்டனில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் ICS தேர்வில் வெற்றி பெற்றார். 1920 ஆகஸ்ட் மாதத்தில் ICS போட்டித் தேர்வு எழுதினார். அந்த தேர்வில் 4வது இடம் பிடித்தார். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், ஆங்கிலத்தில் அதிக மதிப்பெண் பெற்றவர் என்ற பெருமையும் சுபாஷுக்கு உண்டு. ICS தேர்வு இரு கட்டங்களாக நடந்தது. முதல் கட்டம் 1920 இந்தியாவில் உள்ள 6 இடங்களில் 4வது இடத்தை பிடித்தார். இரண்டாவது கட்ட தேர்வு 1921 நடந்தது. அதில் இந்திய சட்டங்கள், வரலாறு போன்றவை இருந்தன. மேலும் குதிரையேற்ற சோதனையும் இருந்தது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை 1919 நடைபெற்ற போது பிரிட்டிஷ் அரசின் அடக்குமுறைகளால் ஆழமாக பாதிக்கப்பட்ட நேதாஜி ஆங்கிலேய அரசுக்கு சேவை செய்ய விரும்பவில்லை. 1921 ஏப்ரல் 23 அன்று ICS பதவியை துறந்தார். இந்தியாவுக்கு திரும்பி சுதந்திர போராட்டத்தில் முழுமையாக ஈடுபட்டார். நேயர்களே, உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு GK சொல்றேன். இந்தியாவின் முதல் ICS அதிகாரி யார்? 1921 ICS பதவியை துறந்து இந்தியா திரும்பிய சுபாஷ் முதலில் காந்திஜியை சந்தித்தார். பின்னர் CR Das அவர்களை சந்திக்க முடிவு செய்தார். போஸ் CR தாஸை தந்தை போன்றவர் என்று கருதினார். CR Das, Motilal Nehru இருவரும் இணைந்து 1923 சுயராஜ் கட்சியை தொடங்கினர். சுபாஷ் தாஸுடன் இணைந்து சட்டசபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்கு ஆதரவு அளித்தார். 1925 ஜூன் 16 அன்று CR Das டார்ஜிலிங்கில் மறைந்தார். இது சுபாஷுக்கு மிக பெரும் இழப்பு. வங்காளத்தில் தனித்து தலைமை ஏற்றார். தாஸின் மனைவி பசந்தி தேவியும் சுபாஷுக்கு பெரும் ஆதரவாளராக இருந்தார். சுபாஷ் பின்னர் தனது எழுத்துக்களில் தாஸை தனது அரசியல் தந்தை என்று குறிப்பிட்டுள்ளார். அரசியல் வாழ்க்கையின் ஆரம்ப கட்டம் முழுவதும் CR தாஸின் வழிகாட்டுதலிலேயே உருவாகி இருந்தது. அகிம்சை இயக்கத்தில் பங்கேற்றதால் விசாரணை இல்லாமல் கைது செய்யப்பட்டார்.
முதலில் அலிப்பூர் சிறை, பின்னர் பெர்காம்பூர் சிறை. 1925 ஜனவரி 25 அன்று நள்ளிரவு கடுமையான பாதுகாப்புடன் மண்டலே சிறைக்கு அனுப்பப்பட்டார். கடுமையான வெப்பம், மோசமான உணவு, சுகாதாரமின்மையால் நேதாஜி கடுமையாக உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டார். அவருக்கு காசநோய் பாதிப்பு ஏற்பட்டது. உடல் எடை குறைந்தது. உடல்நிலை மோசமானது. 1927 உடல்நல காரணங்களால் சுபாஷ் விடுதலை செய்யப்பட்டார். லோகமானிய திலக், லாலா லஜபதி ராய் போன்ற முன்னோடிகள் இதே சிறையில் இருந்ததால் சுபாஷ் இதனை புனித பயணமாக கருதினார். இந்த சிறை அனுபவம் அவரது உறுதியை மேலும் வலுப்படுத்தியது. அவருடைய ஆயுத போராட்டம் என்ற கொள்கையை மேலும் உறுதியாக்கினார். விடுதலைக்கு பின் சுபாஷ் 1929 காங்கிரஸ் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். 1928 கல்கத்தா காங்கிரஸில் பூரண சுயராஜ்ய கோரிக்கையை முன்வைத்தார். 1930 கல்கத்தா நகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1930களில் ஐரோப்பாவிற்கு சென்று சிகிச்சை பெற்றார். 1938 இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக முதன்முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1939 காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் காந்தியுடன் கருத்து வேறுபாடு காரணமாக பதவி விலகினார். 1939 ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கினார். நேயர்களே, சுபாஷ் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தொடங்கியது அவருடைய அரசியல் வரலாற்றில் முக்கியமானதாக கருதப்பட்டது. 1939 மே 3 அன்று உத்தரப்பிரதேச மாநிலம் மகூர் என்ற சிறு கிராமத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தொடங்கப் போவதாக அறிவித்தார். 1939 ஜூன் 22 அன்று பம்பாயில் முதல் அகில இந்திய மாநாடு நடைபெற்றது. 1939 ஆகஸ்ட் முதல் ஃபார்வர்ட் பிளாக் என்ற பத்திரிகையை சுபாஷ் தொடங்கி பிரச்சாரம் செய்தார். 1939 செப்டம்பர் 3 அன்று சென்னை கடற்கரையில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கினார். பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவரை தமிழ்நாடு பொதுச் செயலாளராக நியமித்தார். முத்துராமலிங்க தேவர் மதுரை, சென்னை போன்ற இடங்களில் பெரும் கூட்டங்களை ஏற்பாடு செய்தார். தமிழகத்தில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆதரவு பெற உதவியது. தமிழர்களிடையே சுபாஷ் சந்திரபோஸ் பெரும் செல்வாக்கு பெற்றார். நேயர்களே, இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு ஜிகே சொல்றேன். தென்னகத்தின் போஸ் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர்.
ஃபார்வர்ட் பிளாக் கட்சி பிரிட்டிஷ் எதிர்ப்பு இயக்கங்களை தீவிரமாக நடத்தியது. அதிலும் முக்கியமாக ஹோல்வெல் நினைவு சின்னத்தை அகற்றிய போராட்டத்திற்காக டிஃபென்ஸ் ஆஃப் ஆக்ட் பிரிவு 129 கீழ் கைது செய்யப்பட்டார். முதலில் பிரசிடென்சி ஜெயில், பின்னர் ஃபோர்ட் வில்லியம் கோட்டையில் உள்ள சிறப்பு அறையில் வைக்கப்பட்டார். டிசம்பர் 1940 இறுதியில் விடுதலை செய்யப்பட்டார். ஆனால் உடனடியாக வீட்டுக்காவல் விதிக்கப்பட்டது. அவரது எல்ஜின் ரோடு இல்லத்தில் கடுமையான கண்காணிப்புடன் வைக்கப்பட்டார். வீட்டுக்காவலில் இருந்தபடியே 1941 ஜனவரி 17 இரவு முகமது ஜியாவுதீன் என்ற போலி அடையாளத்தில் ஆப்கானிஸ்தான், ரஷ்யா, ஜெர்மனி சென்றார். பிப்ரவரி மாதம் 1943 ஜெர்மனியின் கீழ் துறைமுகத்திலிருந்து ஜெர்மன் நீர்மூழ்கி U-180 புறப்பட்டது. தென்னாப்பிரிக்காவில் கேட் ஆஃப் குட் ஹோப், இந்திய பெருங்கடல், மடகாஸ்கர் வழியாக சென்றது. நீர்மூழ்கியில் இட நெருக்கடி, டீசல் நாற்றம், ரொட்டி கூட டீசல் வாசனை அத்தனையையும் பொறுத்து கொண்டு நேதாஜி அமைதியாக இருந்தார். அவர் நினைவில் நின்றது இந்தியாவின் சுதந்திரம் மட்டுமே. பின்னர் ஜெர்மனிய நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஜப்பானிய நீர்மூழ்கி கப்பல் 129க்கு சுபாஷும் உதவியாளர் அபித் ஹாசனும் மாற்றப்பட்டனர். சில நாட்கள் ஓய்வுக்கு பின்னர் மே மாதம் 1943 ஜப்பானை அடைந்தார். ஜெர்மனியிலிருந்து உதவி கிடைக்கவில்லை என்பதால் ஜப்பானுடன் இணைந்து ஆயுத போராட்டம் நடத்த திட்டமிட்டார். இந்த பயணம் யானகி மிஷன் என்று குறிப்பிடப்படுகிறது. நேயர்களே, உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் வரும். யானகி மிஷன் என்றால் என்ன? அதாவது ஜெர்மன் ஜப்பான் ரகசிய பரிமாற்றம் அப்படின்னு பொருள். ஜூன் 1943 ஜப்பான் பிரதமர் ஹிடகி டோஜாவுடன் பல முக்கிய சந்திப்புகள் நிகழ்ந்தன. ஜூன் 16 1943 ஜப்பான் இம்பீரியல் டயட் அமர்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஜப்பான் பிரதமர் டோஜோ இந்தியாவுக்கு முழு சுதந்திரம் அளிக்க ஜப்பான் உறுதி என்று அறிவித்தார். ஜூலை 2 1943 சிங்கப்பூர் சென்றடைந்தார். அப்போது சிங்கப்பூர் ஜப்பானுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அங்கு ராஜ் பிகாரி போஸ் இந்திய தேசிய இராணுவ தலைமையை நேதாஜிக்கு ஒப்படைத்தார். ஜூலை 4 1943 இந்திய தேசிய இராணுவத்தின் தலைமையை முழுமையாக சுபாஷ் சந்திரபோஸ் ஏற்றார். Give me blood and I shall give you freedom என்ற பிரபல உரையை நிகழ்த்தினார். அக்டோபர் 21 1943 சிங்கப்பூரில் ஆசாத் ஹிந்து அறிவிப்பு, பிரிட்டன் அமெரிக்காவுக்கு எதிராக போர் அறிவிப்பு என்ற முழக்கம் அனைத்து நிகழ்வுகளும் நடந்தன. கிரேட்டர் ஈஸ்ட் ஏசியா கான்பரன்ஸில் கலந்து கொண்டார். ஆசாத் ஹிந்த் பௌஜ் அரசை ஜப்பான் அங்கீகரித்தது. பர்மா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கு சுதந்திரம் அளித்த ஜப்பானுக்கு நன்றி தெரிவித்தார்.
தேசிய இராணுவத்தை சீரமைத்தார். ரேடியோ ஒலிபரப்புகள் மூலம் இந்தியர்களை எழுச்சி பெற செய்தார். அந்தமான் நிக்கோபார் தீவுகளை ஜப்பான் மூலம் ஆசாத் ஹிந்த் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். டிசம்பர் 30, 1943 போர்ட் பிளேரில் இந்திய கொடி ஏற்றினார். அங்கிருந்த தீவுகளுக்கு ஷாஹித் அண்ட் ஸ்வராஜ் என்று மறுபெயரிட்டார். நேயர்களே, இந்திய தேசிய இராணுவத்தை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்திய தேசிய இராணுவம் அல்லது ஆசாத் ஹிந்த் பவுச் என்பது இரண்டாம் உலகப் போரின் போது தென்கிழக்கு ஆசியாவில் உருவாக்கப்பட்ட ஒரு ஆயுதப்படை. பிரிட்டிஷ் இந்திய அரசுக்கு எதிராக ஆயுத போராட்டம் நடத்தி இந்திய சுதந்திரத்தை பெறுவதற்காக அமைக்கப்பட்டது. ராஸ்பிகாரி போஸ் தலைமையில் இந்திய சுதந்திர லீக் உருவாக்கப்பட்டது. கேப்டன் மோகன் சிங் தலைமையில் முதல் இந்திய தேசிய இராணுவம் உருவாக்கப்பட்டது. இது ஜப்பானியர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் டிசம்பர் 1942 கலைக்கப்பட்டது. 1943 இரண்டாவது இந்திய தேசிய இராணுவம் தலைமையை ராஸ் பிகாரி போஸ் சுபாஷ் சந்திர போஸிடம் ஒப்படைத்தார். இவை இரண்டு பிரிவுகளாக இயங்கின. ஆண்கள் படைகள் Subhash Brigade, Gandhi Brigade, Nehru Brigade, Azad Brigade. அடுத்ததாக பெண்கள் படை ராணி ஜான்சி ரெஜிமெண்ட் லட்சுமி ஷாகல் தலைமையில் அமைந்தது. இந்திய தேசிய இராணுவத்தின் பாடல் கதம் கதம் பதாயோ ஜா. நேயர்களே, பெண்கள் படைத்தலைவி கேப்டன் லட்சுமி சாகல் அனைத்து பெண்களுக்கான போர்ப்படையின் தலைவராக பொறுப்பேற்றவர். உலகின் முதல் அனைத்து பெண் போர்ப்படைகளில் ஈடுபட்டவர் லட்சுமி சாகல். கேப்டன் லட்சுமி சாகல் துப்பாக்கி ஏந்திய வீராங்கனை. அடுத்து நீரா ஆர்யா, இந்திய தேசிய இராணுவத்தின் முதல் பெண் உளவாளி. அவர் ராணி ஜான்சி ரெஜிமெண்டில் சிப்பாயாக பணியாற்றியவர். அவரது தைரியம், தியாகம் இந்திய தேசிய வரலாற்றில் மிக முக்கியமானது. அடுத்து சரஸ்வதி ராஜாமணி, இந்திய தேசிய இராணுவ வரலாற்றில் மிக இளம் வயது உளவாளி. பணக்கார வாழ்க்கையை துறந்து உயிர் ஆபத்தில் உளவு பார்த்தவர். 1944ஆம் ஆண்டு ஏப்ரல் ஜூன் மாதங்களில் நடைபெற்ற கோஹிமா போர் இரண்டாம் உலகப் போரின் பர்மா பிரச்சாரத்தில் மிகவும் முக்கியமான திருப்பு முனை போராக கருதப்படுகிறது. இது ஜப்பானியர்களின் ஆபரேஷன் யூகோவின் ஒரு பகுதியாக அமைந்தது. இந்திய தேசிய இராணுவம் சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் ஜப்பானியர்களுடன் இணைந்து பங்கேற்றது. 1944 ஜப்பானிய 15வது இராணுவம் லெப்டினன்ட் ஜெனரல் ரென்யா முட்டகுச்சி தலைமையில் இந்தியாவுக்குள் படையெடுத்தது. இம்பால் மற்றும் கோஹிமா ஆகியவற்றை கைப்பற்றி பிரிட்டிஷ் விநியோக பாதைகளை துண்டிப்பது, இம்பாலுக்கு செல்ல முக்கியமான சாலையை கட்டுப்படுத்தும் மலைப்பகுதியை கட்டுக்குள் கொண்டு வருவது இந்திய தேசிய இராணுவத்தின் இலக்காக இருந்தது.
ஜப்பானியர்கள் கோஹிமா பிரிட்ஜை முற்றுகையிட்டனர். பிரிட்டிஷ் இந்திய வீரர்கள் ஜப்பானியர்களுக்கு எதிராக தீவிரமாக போராடினர். எதிர்த்தாக்குதல் நடத்திய ஜப்பானியர்களை துரத்தினர். ஜூன் 22, 1944 கோஹிமா இம்பால் சாலை மீண்டும் திறக்கப்பட்டது. இம்பால் முற்றுகையும் முடிந்தது. இந்திய தேசிய இராணுவத்தின் போர் முயற்சி தோல்வியடைந்தாலும் விடுதலை உணர்வு இந்தியாவில் பெரிதும் தோன்றியது. நேயர்களே, உங்களுக்கு இந்த இடத்துல நான் ஒரு ஜிகேவை சொல்றேன். கிழக்கிந்திய ஸ்டாலின் கிரேட் என்று எந்த போரை அழைப்பர்? அதற்கான விடை கோஹிமா போர். 1945 ஆகஸ்ட் 18 நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் வாழ்க்கையில் மிக முக்கியமான சர்ச்சைக்குரிய நாள். ஜப்பான் ஆதரவுடன் நேதாஜி ஆசியாவிலிருந்து தப்பி மஞ்சூரியாவிற்கு சென்று கொண்டிருந்தார். தைவான் விமான நிலையத்தில் அவர் பயணித்த ஜப்பானிய இராணுவ விமானம் Mitsubishi KI-21 bomber take off செய்த சிறிது நேரத்திலேயே விபத்திற்கு உள்ளானது. விமானத்தில் உள்ள ப்ரொப்பலர் பிளேட் உடைந்து என்ஜின் விழுந்து விமானம் தீப்பற்றி எரிந்தது. நேதாஜி கடுமையான தீக்காயங்களுடன் தப்பி வந்தார். ஜப்பானிய இராணுவ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி மாலை இதய செயலிழப்பு காரணமாக உயிரிழந்தார். அப்போது வயது அவருக்கு 48. ஆனால் தைவான் அரசு 1945 ஆகஸ்ட் 14 முதல் செப்டம்பர் 20 வரை அந்த விமான நிலையத்தில் எந்த விபத்தும் நடக்கவில்லை என்று தெரிவித்தது. இன்று வரை இது இந்தியாவின் மிகப்பெரிய வரலாற்று மர்மங்களில் ஒன்றாகவே உள்ளது. நேயர்களே, இப்ப குவிஸ் டைம் வந்தாச்சு. நேதாஜிக்கு தேசநாயக் என்ற பட்டம் அளித்தவர் யார்? விடைய கமெண்ட்ல சொல்லுங்க. நேதாஜி என்று இந்திய மக்களால் அழைக்கப்படும் சுபாஷ் சந்திரபோஸ் என்றும் மக்களின் மனதில் வீரநாயகனாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. என்ன நேயர்களே, சுபாஷ் சந்திரபோஸ் பற்றின என்னுடைய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Dear Bhoomi சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. தமிழுக்கு டியர் தமிழ் சேனலை பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான தகவலுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். பாய் நேயர்களே.